Hello friends, welcome to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம விஜி தேவேஸ் சேனல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பேஷன் பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். முக்கியமாக இது வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுத்துது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போனா தான் அதில் இருக்க பெனிஃபிட்ஸும் நான் சொல்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக புரியும். ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா எதுவுமே புரியாது, நிறைய டவுட்ஸ் வரும். அதனால் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. அப்போனா தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலை வந்து நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற பெல் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் எப்பப்போ வீடியோ போடுறோமோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும், உடனே வீடியோ கிடைக்கும், உங்களுக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் பேஷன் பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குன்னு சொல்லி பார்க்கலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து இரத்த அழுத்தத்தை சீராக்க உதவுகிறது. இதை சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரித்து நம்மளோட ரத்த அழுத்தத்தை வந்து சீராக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் வந்து நிறைஞ்சிருக்கு. ஆஸ்துமாவை கட்டுப்படுத்த உதவுகிறது. ஆஸ்துமா வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. புற்றுநோயை எதிர்த்து போராட உதவுகிறது. புற்றுநோயை வந்து எதிர்த்து போராடுறதுக்கு இந்த பழம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இதில் வைட்டமின்கள் C, B1, B2, B5, calcium, phosphorus மற்றும் புரதம் நிறைந்துள்ளன. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் கால்சியம், பாஸ்பரஸ், புரதம் இது எல்லா சத்துமே நிறைஞ்சிருக்கு. இது ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்த உதவுகிறது. நம்மளோட ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு உதவியாக இருக்குது. இதில் குறைந்த அளவிலான கலோரி உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா கலோரி ரொம்பவுமே கம்மியான அளவு தான் இருக்குது. இதில் வைட்டமின் சி, வைட்டமின் ஏ, இரும்பு சத்து, பொட்டாசியம் சத்து உள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா வைட்டமின் சி சத்து, வைட்டமின் ஏ சத்து, இரும்பு சத்து, பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கு. இந்த பழம் சுவையான இனிப்பு மற்றும் புளிப்பு நேர்த்தியான சுவையாகும். இந்த பழம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே இனிப்பாகவும் புளிப்பும் ரெண்டு கலந்த கலவையாக தான் இருக்கும். இந்த பழம் பார்த்திங்கன்னா தூக்கமின்மைக்கு சிகிச்சை அளிக்க உதவுகிறது. நம்மளுக்கு தூக்கம் வராமல் கஷ்டப்படுறவங்க வந்து இந்த பழத்தை சாப்பிட்டா அவங்களுக்கு வந்து தூக்கம் வர்றதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. ஒரு சிகிச்சை அளிக்கிறதுக்கு வந்து ரொம்பவுமே உதவியாக இருக்குது. தோல் ஆரோக்கியத்திற்கு உதவுகிறது. நம்மளோட தோலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிற உதவியாக இருக்குது. இதய செயல்பாட்டை சீராக்க உதவுகிறது. நம்மளோட இதய செயல்பாட்டை வந்து சீராக்கிறதுக்கு உதவியாக இருக்குது. இது ஒரு ஊட்டச்சத்து நிறைந்த ஒரு பழமாகும். இதை பார்த்திங்கன்னா ஒரு ஊட்டச்சத்து நிறைஞ்ச ஒரு பழமாக வந்து இருக்குது. நாள்பட்ட நோய்களை தடுக்க உதவுகிறது. நம்மளுக்கு நாள்பட்ட நோய்கள் இருந்துச்சுன்னா அதை கூட போக்குறதுக்கு இந்த பழம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இந்த பழம் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த பழம் பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திலும் ரொம்பவுமே பயனுள்ளதாக இருக்குது. கர்ப்பிணி பெண்களுக்கு இப்பழம் மிகவும் நல்லது. கர்ப்பிணி பெண்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து ரொம்பவுமே நல்லது. பேஷன் பழம் குடந்தை பழம் என்றும் பாசிப்பழம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பேஷன் பழத்தை பார்த்திங்கன்னா குடந்தை பழம் அப்படி இல்லைன்னா பாசிப்பழம் அப்படின்னு கூட சில நாடுகளில் சொல்லுவாங்க. இது ஒரு சிட்ரஸ் பழமாகும். இது பார்த்திங்கன்னா ஒரு சிட்ரஸ் வகையை சேர்ந்த பழமாக வந்து இருக்குது. மருத்துவ பயன்கள் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா எண்ணற்ற நிறைய மருத்துவ பயன்கள் வந்து நிறைஞ்சிருக்கு.
இது இரத்த கொதிப்பு, புற்றுநோய், ஆஸ்துமா போன்ற நோய்களின் கடுமையை குறைக்கிறது. இது பார்த்திங்கன்னா இதை சாப்பிட்றனால நமக்கு ரத்த கொதிப்பு பிரச்சனை இருந்துச்சுன்னா, புற்றுநோய் பிரச்சனை இருந்துச்சுன்னா, ஆஸ்துமா பிரச்சனை இருந்துச்சுன்னா, இது எல்லாத்தையுமே குறைக்கிறதுக்கு இந்த பேஷன் பழம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. சர்க்கரை நோய்க்கு சிறந்த நிவாரணியாக செயல்படுகிறது. இது பார்த்திங்கன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு வந்து ஒரு சிறந்த நிவாரணியாக வந்து செயல்படுது. பல்வேறு நோய்களை தடுப்பது முதல் ஆரோக்கியமான உடலை பராமரிப்பது வரை பேஷன் பழத்தில் பல நன்மைகள் உள்ளது. இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய நோய்களை வந்து தடுக்கிறது இருந்து ஆரோக்கியமான நம்ம உடலை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கிறது வரை இந்த பேஷன் பழத்தில் பார்த்திங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய நன்மைகள் வந்து நிறைஞ்சிருக்கு. இதில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளதால் நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை அதிகரிக்கிறது. இதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் சி சத்து அதிகமாக இருக்கனால நம்மளோட நோய் எதிர்ப்பு செயல்பாட்டை வந்து அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. பேஷன் பழத்தில் நிறைந்துள்ள பொட்டாசியம் இரத்த நாளங்களை தளர்த்தி இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது. இந்த பேஷன் பழத்தில் பார்த்திங்கன்னா நிறைஞ்சிருக்க பொட்டாசியம் வந்து நம்மளோட இரத்த நாளங்களை வந்து தளர்த்தி இரத்த ஓட்டத்தை வந்து மேம்படுத்துறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. நீரிழிவு நோயை போக்க உதவுகிறது. நீரிழிவு நோய் இருந்தால் கூட அதை கூட போக்குறதுக்கு இந்த பழம் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்குது. இரத்த சிவப்பணுக்களில் ஹீமோகுளோபின் அதிகரிக்கும் இரும்பு சத்து உள்ளது. நம்மளோட ரத்த சிவப்பணுக்கள் இருக்கிற ஹீமோகுளோபினை வந்து அதிகரிக்கிற இரும்பு சத்து பார்த்திங்கன்னா இந்த பேசன் பழத்தில் வந்து நிறைஞ்சிருக்கு. இதில் பீட்டா கரோட்டின் நிறைந்துள்ளது. இதில் பார்த்திங்கன்னா பீட்டா கரோட்டினும் நிறைஞ்சிருக்கு. கண்களுக்கு மிகவும் நன்மை அளிக்கிறது. நம்மளோட கண்களுக்கு வந்து ரொம்பவுமே நன்மை அளிக்கிற விதமாக இந்த பழம் வந்து இருக்குது. இந்த பழம் உங்கள் உடலுக்கு மகத்தான நன்மைகளை வழங்குகிறது. சாப்பிட்றதுனால நமக்கு மகத்தான, அதாவது சொல்ல முடியாத அளவுக்கு எல்லா விதமான நம்ம உடலுக்கு தேவையான எல்லா விதமான நன்மைகளையும் பார்த்திங்கன்னா இந்த பழம் வந்து நமக்கு வழங்குது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பேசன் பழம் சாப்பிட்றதுனால நமக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குது, அதில் வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்துருப்பீங்க. முக்கியமாக அதை வந்து என்னென்ன நோய்களை வந்து குணப்படுது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் வந்து பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும் நான் வந்து நம்புகிறேன். அப்படி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போனா தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு நம்மளுக்குமே ரொம்பவுமே மோட்டிவேஷனாக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும் மறக்காமல் நம்ம விஜி தேவேஸ் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். இன்னையிலேருந்து இந்த பழத்தை வந்து உங்கள் உணவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு உங்கள் உடல்லேருந்து ரொம்பவுமே ஆரோக்கியமாகவும் பாதுகாப்பாகவும் வச்சுக்கோங்க. இந்த பழம் வந்து நீங்கள் இது வரைக்கும் சாப்பிட்ருக்கீங்களா, சாப்பிட்லையா, பார்த்துருக்கீங்களா, பார்க்கலையா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேர் பார்த்துருக்கீங்க, எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்கன்னு நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து கவுண்ட் பண்ணி சொல்கிறேன். ஓகே, thank you friends. நான் வந்து இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நான் வந்து உங்களை பார்க்குறேன். Thank you friends.